டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் நமக்கு வாக்கருளின காரியங்களை அவர் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்றதோடு அவர் விட்டுவிடுகிறவர் அல்ல, அதை நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார் என்பதுதான் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற சந்தோஷமான செய்தி. மனிதர்களோ இல்லை அரசோ என்ன பண்ணுவாங்க, ப்ராமிஸ் பண்ணுவாங்க. பல நேரங்களில் அந்த ப்ராமிஸை என்ன பண்ணிடுவாங்க, விட்டுருவாங்க, மறந்துடுவாங்க, இல்லை செய்யாமல் விட்டுருவாங்க. எப்பொழுது அந்த ப்ராமிஸ் வந்து உறுதியாக நிறைவேற்றப்படும் என்றால் அந்த ப்ராமிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா சட்டமாக இயற்றி அதை வெளியில கொண்டு வருவாங்க. சட்டமாக அது வெளிவரும் பொழுதுதான் அந்த சொன்ன அந்த ப்ராமிஸ் வந்து நிறைவேறுவது உறுதியாகிறது. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அதைத்தான் செய்கிறார். இப்போ அரசு என்ன பண்ணுதுன்னா, ப்ராமிஸ் பண்றவர் அதை செய்ய முடியாது. என்ன பண்ணுவாங்கன்னா அதற்கான சில அதிகாரங்களை வைத்திருக்கிறாங்க. எல்லாரும் இணைந்து சட்ட வடிவாக அதை சம்மதம் சொன்ன பொழுதுதான் அந்த ப்ராமிஸ் பண்ண காரியங்களை நிறைவேற்ற முடியும். ஆனால் நம்முடைய ஆண்டவரோ இரண்டையும் செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணுகிறவரும் அவர்தான், அதை ஆணையாக வெளியிடுகிற அதிகாரம் உள்ளவரும் அவர்தான். அதைத்தான் இங்கு அழகாய் சொல்லுகிறது. எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, மனுஷர் தங்களிலும் பெரியவரின் பேரிலே ஆணையிடுவார்கள், உறுதி பண்ணும்படிக்கு ஆணையிடுதலே சகல விவாதத்திற்கு முடிவு. தேவனும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு தமது ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை பரிபூர்ணமாக காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் ஓர் ஆணையிலே அதை ஸ்திரப்படுத்தினார். அப்ப ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறவர் மட்டும் மட்டுமல்ல, அதை ஆணையாக வெளியிடுவதற்கான அதிகாரம் உள்ளவர். ஆகையால அவரிடத்திலே அடைக்கலம் புகுகிறவர்களுக்கு பாதுகாப்பு உண்டு, சால்வேஷன் உண்டு. அதைத்தான் அவர் தொடர்ந்து சொல்லுகிறார். பதினெட்டாவது வசனத்துல, ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த. அந்த நாட்களிலே பழைய ஏற்பாட்டு காலத்திலே அடைக்கல பட்டணம்னு ஆறு பட்டணங்களை நிறுவி வச்சிருந்தாங்க. அந்த பட்டணத்துக்குள்ளே போய் தப்பு பண்ணவங்களோ, ஏதோ தெரிஞ்சு தப்பு பண்ணவங்க, தெரியாம தப்பு பண்ணவங்க, அது ஒரு பெரிய கா இதே லிஸ்டே என்ன புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அதுல போய் அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள நுழைந்தவன் பாதுகாக்கப்படுகிறான். எதுவரையும் பாதுகாக்கப்படுகிறான்னா, அந்த நாட்களில் உள்ள பிரதான ஆசாரியன் மரணமடையும் மட்டும் அந்த பாதுகாப்பு உண்டு. அதற்கு அப்புறம் அவன் வெளியே வந்துடலாம்.
அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள உள்ள வரையும் உள்ள இருக்கிற வரையும் ஒருவேளை அவன் செய்த யாருக்கு எதிராக தவறு செய்தானோ அவர்கள் அவனை ஒண்ணுமே செய்ய முடியாது. வெளியே வந்ததுக்கு பின்னால அந்த பாதுகாப்பு கிடையாது. அது என்றைக்கு வரையும்னா அந்த பிரதான ஆசாரியன், அந்த நாட்களில் உள்ள பிரதான ஆசாரியன் மரணம் அடையும் வரை அந்த பாதுகாப்பு. ஆனால் மகா பிரதான ஆசாரியர் என்ன பண்ணாரு? மரித்து உயிர்த்தெழுந்துட்டாரு. இன்றைக்கு நமக்கு அடைக்கல பட்டணம் யாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, நிரந்தர பாதுகாப்பை தருகிறவர் என்பது. ஏன்னா ஏற்கனவே அவர் மரித்து உயிர்த்தெழுந்ததினாலே நமக்கு அடைக்கல பட்டணமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிரந்தர பாதுகாப்பை தருகிறவர். ஆகையாலே வாக்குத்தத்தம் பண்ணுகிறவரும் அவரே. அது அழகா சொல்லப்பட்டுகிறது. இரண்டு மாறாத விசேஷங்களினாலே நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கு எவ்வளவு வேணும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். இரண்டு மாறாத விசேஷம் என்னன்னா வாக்குத்தத்தம், ஆணை, இரண்டையும் நிறைவேற்றுகிறவர் ஆண்டவர். அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பிராமிஸ் பண்ணிட்டு ஏமாற்றுகிறவர் நம்ம ஆண்டவர் அல்ல. அந்த பிராமிஸை சட்ட வடிவிலே கொண்டு கொண்டு வருகிற எல்லா அதிகாரமுடையவரும் அவர்தான். அப்ப வாக்குத்தத்தம் பண்ணவர் ஆணையிடுகிறார். ஆணையிடுகிற ஆண்டவர் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் தீர்வு ஆண்டவராகிய எல்லா விவாதத்திற்கும் முடிவுன்னு போட்டு பார்த்தீங்களா, எல்லாவற்றிற்கும் தீர்வு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த ஆண்டவர் அடைக்கலம் தருகிற ஆண்டவர். அந்த அடைக்கல பட்டணமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலே அடங்கி இருப்போம். அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருப்போம். ஏற்ற வேளையிலே நம்மை அவர் உயர்த்துவார். அல்லேலூயா.